நகை பிடிக்காதவங்க யாருமே உலகத்தில் இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, நகையை உருக்குறாங்க. உருக்கிட்டு லைவாக நம்ம நகை உருக்கத்தை பார்க்க போகிறோம். நகை எப்படி செய்கிறாங்கிறத பார்க்க போகிறோம். திரும்ப என்ன பண்ணுறாங்க, நகையை உருக்கிட்டு தண்ணியில் போடுறாங்க. தண்ணியில் போட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்து ஒரு இரும்பில் வச்சு சுத்தியால் தட்டுறாங்க. தட்டி அந்த ரவுண்ட் ஷேப் மாரி கிடைக்குது. திரும்ப என்ன பண்ணுறாங்க, திரும்ப தட்டுறாங்க. திரும்ப தட்டையாக வருது பாருங்க. பாருங்க, அழகாக தட்டுறாங்களா, தட்டையாக வருது. தட்டையாக வந்துட்டு அதுக்கப்புறம் அது ஷேப் கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மிஷினில் விடுறாங்க. மிஷினில் விட்டுட்டு அந்த ஷேப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம பருத்தி நூல் இழை வரும் பாருங்க, அந்த மாதிரி நூல் இழை மாரி தங்கம் வருது, லேயராக வருது. அதுக்கப்புறம் ஹோலில் விட்டு அது ஒரே நேராக வரணும், வளைவு இல்லாமல் வரணுங்கிறதுக்காக 2-3 தடவை இழுக்கிறாங்க. கரெக்டாக வருது, ஒரே நேராக ஒரு வளைவு இல்லாமல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டாக உருக்குறாங்க. இந்த இடையில கம்பியை சொருகி அதனுடைய அந்த ஷேப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக சுற்றுறாங்க பாருங்க, அழகாக சுற்றுறாங்க. சுற்றி முடிச்ச அப்புறமா அதுக்கப்புறம் பாருங்கன்னா சின்ன சின்ன லேயராக கட் பண்ணுறாங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சின்ன சின்ன லேயராக கட் பண்ணுறாங்க பாருங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. ஒரு நகை செய்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது பாருங்க. ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கோக்குறாங்க பாருங்க. ஒன் பை ஒன்னாக லேயராக கோக்குறாங்க. போட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுறாங்க. ஹீட் பண்ணிவிட்டு திரும்ப முறுக்குறாங்க செயினை. செயினை முறுக்கிட்டு திரும்ப அந்த ஷேப் கிடைக்கணுங்கிறதுக்காக திரும்ப வச்சு வந்து சுசியால் தட்டுறாங்க. திரும்ப ஹீட் பண்ணுறாங்க. இந்த லாக் இருக்குது பார்த்தீங்கன்னா செயினை போடுறது, அதை செஞ்சுருக்காங்க பாருங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க, அந்த திரும்ப மாட்டு கொக்கி இருக்குது பாரு, கொக்கி மாட்டுவோம் பாரு, அதை வச்சு திரும்ப ஃபிட் பண்ணுறாங்க. திரும்ப தண்ணியில் போடுறாங்க, திரும்ப ஷேப்பில் போகிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நாங்கள் லைவாக செய்கிறத பார்க்குறோம் பார்த்தீங்களா.